பல விஷயங்களை பற்றி அறிந்திருக்கிற நாம் மனிதர்களை பற்றி, சூழ்நிலை பற்றி, உலகத்தை பற்றி, பொருள்களை பற்றி, காலங்களை பற்றி, நிறைய விஷயங்களை பற்றி இரு அறிவு இருக்குது நமக்கு. ஆனால் எந்த ஒரு பகுதியை நம்ம ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறது இல்லைன்னா நாலேஜ் ஆஃப் காட். கர்த்தரை அறிகிற அறிவில் நம்ம என்ன பண்ணணுமா, வளரணுமா. தேவனை பற்றி எல்லாம் தெரியும் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. தேவனை அறிகிற அறிவிலே வளர்ந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, ஆண்டவர் வந்து மாறுறவரே கிடையாது. அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராகவே இருக்கிறார். பட் தேவனை பற்றிய புரிதல் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இதை நிறைய இடங்கள்ல நீங்க பார்க்கலாம். உதாரணத்துக்கு யோபு. யோபுவின் புஸ்தகத்தை நீங்க ஆரம்பத்தில் படிச்சீங்கன்னா யோபு சொல்லுவாரு, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் எடு எடுத்தார் அப்படிம்பாரு. ஆனால் யோபின் புஸ்தகத்தில் கடைசியில் சொல்லுவார், இல்லை நான் காதால் நிறைய கேள்விப்பட்டேன், இப்போ என் கண்ணால் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி தான் முந்தி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை கேன்சல் பண்ணி இப்போ வேறு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவார். அப்போது அவருடைய புரிதல் அதிகமாயிருக்கு, அவருடைய கிளாரிட்டி அவருக்கு கிடைச்சிருக்கு, புரிந்து கொள்ளுகிற தன்மை வளர்ந்திருக்கிறது. தேவன் மாறல, தேவனை அறிகிற அறிவில் இவர் வளர்ந்திருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஒரு கிறிஸ்தவரா, ஆலயத்துக்கு போகிறவங்களா, ரட்சிக்கப்பட்டவங்களா, நம்ம முதல்ல அறிய ஆரம்பிக்க வேண்டியது யாருன்னா கர்த்தர் தான். கர்த்தர் நல்லவர் என்பதையும், தேவன் எப்படிப்பட்டவர், தேவனுடைய இருதயம் எப்படிப்பட்டது, இந்த நாலேஜில் நம்ம அதிகமாயிட்டே இருக்கணும், வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். So growing in the knowledge of God வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவனை அறிகிற அறிவிலும் வளருங்கள். பாருங்க, ஒன்றை பற்றிய அறிவு நமக்கு எப்போ வருதுன்னா தேடல் இருந்தால் தான் அறிவு வளருது. யாருக்கெல்லாம் தேடல் இருக்கோ அவங்க நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு நிறைய கிடைக்குது. தேடல் இல்லாதவர்கள் கற்றுக்கொள்ள முடிகிறதில்ல, வளர முடியறதில்ல. தேவனை அறிவதும் அப்படிதான். தேவனை அறிய வேண்டும் என்றால் தேவனை அறிய வேண்டும் என்கிற ஒரு விருப்பம், ஒரு தேடல், ஒரு வாஞ்சை இருந்தால் தான் அந்த அட்மாஸ்பியரில் நீங்கள் இருப்பீங்க. தேவனை பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தோடு தான் இருக்கிறீங்க. That is the first stage. தாகமுள்ளவனுக்கு கர்த்தர் தண்ணீரை கொடுக்குறாராம், பசியாக இருக்கிறவனுக்கு தான் ஆகாரம். ஸோ நம்ம லைஃப்லேயும் இப்படிப்பட்ட வளர்ச்சிக்கான முதல் படியே அந்த ஒரு வாஞ்சையும் ஆசையும் தேடலும் தான். நிறைய விஷயங்களை, மனுஷங்களை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம், சூழ்நிலை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். தேவனை அறிகிற அறிவிலும் வளர வேண்டும் என்கிற ஒரு விருப்பமும் அதற்கான முயற்சியும் நம்ம எடுப்போம்னா நிச்சயமாக தேவனை அறிகிற அறிவில் நம்ம வளர முடியும். அப்படி வளர்ந்தா என்ன நடக்கும்? தங்கள் தேவனை அறிந்தவர்கள் என்ன பண்ணுவாங்களாம், திடன் கொள்வாங்களாம், அவங்க ஸ்ட்ராங் ஆவாங்களாம். திடன் கொண்டுட்டு பலப்பட்டுட்டு அவங்க என்ன செய்வாங்களாம், அதற்கேற்றபடி செய்வார்கள். அதற்கேற்றபடினா என்ன அர்த்தம்னா அவரை அறிந்திருக்கிற அறிவுக்கேற்றபடி செய்வார்கள். தேவனை பற்றி என்ன அறிஞ்சிருக்கிறீங்களோ அதை தான் அவர் நம்புவீங்க, அதற்கேற்றபடி தான் செய்வீங்களே ஒழிய அதுக்கு மேலே உங்களால் செய்ய முடியாது. அதனால தான் அவரை அறிகிற அறிவில் வளர்றது ரொம்ப முக்கியம். தேவனை தலைவலியை சுகமாக்குவார்னு நீங்கள் அறிஞ்சிருந்தீங்கன்னா தலைவலிக்கு மாத்திரம்தான் அவர்கிட்ட போவீங்க. அதுக்கு மேலே பெரிய வியாதி வந்துச்சுன்னா அவரை நம்ப மாட்டீங்க.
தேவனால் சகல நோய்களையும் குணமாக்க முடியும்னு நீங்கள் அறிஞ்சிருந்தீங்கன்னா என்ன நோய் வந்தாலும் அவரை நம்புவீங்க. அந்த அறிவை பற்றி நான் பேசுகிறேன். தேவனை நாம் மட்டுப்படுத்தி வச்சுருக்கிறோம். இந்த பிரச்சனையெல்லாம் ஜெபம் பண்ணால் நடக்கும், இந்த சூழ்நிலையெல்லாம் கர்த்தர் உதவி செய்வார், இவங்களுக்கெல்லாம் கர்த்தர் ஹெல்ப் பண்ணுவார், ஆனால் இவங்களுக்கெல்லாம் பண்ணுவாரா? தேவனை பற்றிய அறிவு என்ன இருக்கிறதோ அதற்கேற்றபடி தான் நீங்கள் செயல்படுவீர்கள். தேவனை பற்றிய அறிவு உங்கள் வாழ்க்கை முறையிலும் வாழ்க்கை தரத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. எவ்வளோக்கு எவ்வளோ புரிஞ்சு வச்சிருக்கிறீங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவனை பற்றிய அறிவு கம்மி, மோசேக்கு தேவனை பற்றிய அறிவு அதிகம். அதனால தான் வேதம் சொல்லுது, இஸ்ரவேல் ஜனங்கள் அவருடைய செய்கையை அறிந்திருந்தார்கள், மோசே தேவனுடைய வழியை அறிந்திருந்தார். Moses understood the heart of God. Israelites understood the power of God. ஆண்டவருடைய வல்லமை தான் தெரியும் ஒழிய அவருடைய மனசு தெரியாது. அதனால தான் பரீட்சை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. They tested God. வனாந்தரத்தில் தேவனை சோதிச்சு பார்க்குறாங்க. இதை செய்வாரா, அதை செய்வாரா? அவருடைய மனசு புரியாதனால சோதிக்கிறாங்க. அவர் மனசு தெரிஞ்சதுனால மோசே கர்த்தரை நம்புறார். நம்ம வாழ்க்கையில தேவனை பற்றிய புரிதல், தேவனை பற்றிய அறிவு எவ்வளவுக்கு எவ்வளோ வளர்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளோ உங்களுடைய வாழ்க்கை முறை, வாழ்க்கை தரம் உயரும்.